ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் 26. மந்திர உபதேசங்களை கொடுத்து உங்களை ஆகாய மார்க்கத்தில் செலுத்தும் சக்தி எனக்கில்லை. அப்படிப்பட்டவற்றை என்னிடம் எதிர்பார்க்காதீர்கள். நான் இறைவன் அல்ல, அவரது சேவகன் மாத்திரமே. என்னுடைய உடலை அவரது சேவையில் பணித்துள்ளேன். அவரது அனுகிரகத்திற்காக மிகவும் தவித்துப் போனேன். என் எஜமான் அதுதான் அல்லாஹ் மிகவும் தயை நிறைந்தவர். அவர் குறைவற்ற ஆன்மீக செல்வத்தை அளித்துள்ளார். அவருக்கு ஈடு இணை மற்றொருவர் இல்லை. எனக்கும் அவரை தவிர்த்து யாரும் இல்லை. அவரை பிரிந்து ஒரு கணமேனும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரிவை நான் சகிக்க முடியாது. அந்த மார்க்கத்திலேயே நான் அவரை நெருங்கினேன். அவர் அனுகிரகம் பெற்றேன். உனக்கு யாரோ ஒருவர் இருக்கிறார், எனக்கு யாரும் இல்லை. அல்லாவே என் குரு, தாய், தந்தை, மற்ற அனைத்தும் ஆவார். நீங்களும் இந்த மார்க்கத்தை கடைபிடித்து என்னிடம் வரலாம். இதற்கு பக்தி மார்க்கமே சாலச் சிறந்தது. பக்தி மூலமாக நீங்கள் என்னிடம் கொண்டுள்ள உறவு எப்போதும் நிரந்தரமாயிருக்கும். மற்ற மார்க்கங்களின் மூலம் நான் கிடைத்தற்கரியவன். பக்தி பரவசத்தில் நீங்கள் இருந்தால் அன்பு பரவசத்தில் நான் உங்களில் சேர்ந்திடுவேன். இதுவே என் மார்க்கம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.